சிவாய. வாழ்க வளமுடன். Kambangudi TV நேயர்களை மகிழ்ச்சியுடன் வரவேற்கிறோம். இன்று குரோதி வருஷம் புத்தாண்டு பிறக்கப் போகிறது. குரோதி வருஷம் புத்தாண்டு பொது பலன்களை பார்ப்போம். பதிமூன்று நாலு இருபத்தி நாலு சோபகிருது வருடம் பங்குனி மாதம் முப்பத்தி ஒன்றாம் நாள் இரவு எட்டு பத்துக்கு துலா லக்னத்திலிருந்து சனி ஓரையில் பிறக்கிறது. கும்பராசியில் சனி இருக்கிறார், செவ்வாயும் இணைந்திருக்கிறார். இந்த காலகட்டத்தில் இந்த புத்தாண்டு பிறக்கிறது. சித்தர்பிரான் இடைக்காடர் அருளிய கருத்துக்கள் கவனிக்கத்தக்கவை. கோரமான இந்த குரோதி வருஷத்தில் மழை குறைவாக இருக்கும். மழை பெய்தாலும் சேமிப்பின்றி அது கடலில் சென்று கலக்கும். நாட்டின் பல பகுதிகளில் கொள்ளைகள் அதிகரிக்கும். மக்கள் கள்வர் பயத்தினால் அவதி கூறுவார்கள். விவசாயம் குறைய வாய்ப்பு உண்டு. விளையும் தானியங்களுக்கு சொற்பமான விலையே கிடைக்கும் என்கிறது இடைக்காடரின் நூல். இந்த வருஷத்தின் நட்சத்திர தேவதை ஸ்ரீ லக்ஷ்மி நரசிம்மர். பெருமாளும் தாயாரும் இணைந்து நட்சத்திர தேவதையாக வருகிறார்கள். எனவே இந்த ஆண்டு எல்லோருக்கும் சுபிட்சம் நிறைந்ததாக இருக்கும். இந்த ஆண்டில் ராஜாவாக செவ்வாய் கிரகம் வழங்குகிறார். எனவே செவ்வாயின் ஆதிபத்தியத்தில் வரும் நிலம் சம்பந்தமான வளங்கள் பெருகும். விவசாயம் செழிக்கும். ரியல் எஸ்டேட் கட்டுமான தொழில்களில் ஏற்றம் காணப்படும். சனி பகவான் மந்திரி, சேனாதிபதி, அர்க்காதிபதி, மேகாதிபதி ஆகிய நான்கு ஆதிபத்தியங்களும் வகிக்கிறார். தானிய அதிபதியாக சந்திரனும் ராஜாதிபதியாக குருவும் திகழ்கிறார்கள். எனவே இந்த ஆண்டு காடுகளில் நல்ல மழை பெய்யும். ஆங்காங்கு வெள்ள பாதிப்புகளும் இருக்கும். வனவிலங்குகள், பறவைகள், விருட்சங்கள் ஆகியவை செழிக்கும். வனவிலங்குகளுக்கு உணவு பஞ்சமே இருக்காது. விளைச்சல் அதிகரிக்கும் என்றாலும் உணவுப் பொருள்களின் விலை உயரும். மக்கள் மத்தியில் இறை நம்பிக்கை அதிகரிக்கும். சித்த வைத்தியம் போன்ற உள்நாட்டு மருத்துவங்கள் மக்கள் மத்தியில் மிகவும் பிரபலமடையும். பெரிய நோய்க்கான மருந்து இந்தியாவில் கண்டுபிடிக்கப்படும். புதிய வைரஸ் தொற்று பரவி மக்களை தொல்லை செய்யும். உலக நாடுகளின் மத்தியில் இந்தியாவின் செல்வாக்கு அதிகரிக்கும். மத்திய மாநில அரசுகள் சில கடுமையான சட்டங்களை நிறைவேற்றி செயல்படுத்துவார்கள். நவ தானியங்களின் விலை குறையும். பிற பயிர்களின் விலை அதிகரிக்கும். அதே சமயத்தில் நவரத்தினங்களின் விலை உயரும். உலோகங்களின் விலை தொடர்ந்து அதிகரித்து கொண்டே செல்லும். தனியார் நிதி நிறுவனங்கள் பிரச்சனைகளை சந்திக்கும். ஆன்லைன் வர்த்தகம் மேலும் மேலும் விரிவடையும். இந்த ஆண்டு மகர சங்கராந்தி பிறப்பு மிகவும் சுபமான வேளையில் நிகழ்வதால் சுபிட்சம் பெருகும். தேசத்தின் உள்கட்டமைப்புகள் அதிகரிக்கும். குரோதி வருடம் இரவு நேரத்தில் பிறப்பதால் அரசியலில் பெரும் மாற்றங்கள் ஏற்படும். கூட்டணிகளில் மாற்றம் உண்டாகும். இந்த ஆண்டு சித்திரை பதினெட்டாம் தேதி முதல் குரு பகவான் அசுரகுருவான சுக்கிரனின் வீட்டில் சஞ்சாரம் செய்ய இருக்கிறார். தங்கம், வெள்ளி, மஞ்சள் ஆகியவற்றின் விலை ஏற்ற இறக்கத்துடன் காணப்படும். மொத்தத்தில் இந்த புத்தாண்டு புதுவிதமான அனுபவங்களை பெற்றுத் தருவதாக அமையும். வாழ்க வளமுடன். ஓம் நமச்சிவாய.